pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே குமாருக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே முத்துவேலோட வீட்டுக்கு வராங்கன்ற விஷயம் பழனி மூலமாக பாண்டியனுக்கு தெரிஞ்சதால இங்கே பாண்டியன் வீட்டுக்கு போன உடனே இந்த எல்லா விஷயத்தையுமே கோமதி கிட்ட சொல்கிறாரு. பரவாயில்ல கோமதி, உன்னையும் உன் தம்பி பழனியவும் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறதுனால ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் பழனியவாவது இப்போ நடக்கிற விசேஷம் எல்லாத்துலேயுமே கலந்துக்க சொல்லி உங்கள் அண்ணனுங்க கூப்பிடுறது எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்படியே உன்னையும் மன்னிச்சு உங்கள் அண்ணன்க ரெண்டு பேரும் தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டு மறுபடியும் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்கு கோமதி, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லைங்க. ஏதோ என் தம்பி எனக்காகவும் நான் மனசு வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக எங்கள் அண்ணன்கள்லாம் வேண்டாம் அம்மாவும் வேண்டான்னு சொல்லி என் கூட வந்து இந்த வீட்டில் இருக்கான். ஆனால் நான் மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல, இப்போ ராஜியும் என்ன மாதிரியே குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு கதிரை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்து இருக்கிறதால இன்னும் எங்கள் அண்ணன்களுக்கு என் மேலேயும் ராஜி மேலேயும் உள்ள கோவம் அதிகமாக தான் இருக்கே தவிர்த்து குறைய வாய்ப்பே இல்லை. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா என்கிட்ட ஆசையாக பேசணும், எங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு நடு தெருவில் நிற்க வச்சு எப்படி எங்கள் அண்ணனுக்கு அவமானப்படுத்தினாங்கன்னு நீங்களும் பார்க்க தானே செஞ்சீங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவோட மனசே மாறக்கூடாதுன்னு நினைக்கிற எங்கள் அண்ணன்களோட மனசு மட்டும் என்ன மாறி எங்களை ஏற்றுக்கவா போகிறாங்க? அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. ஏதோ பழனியை கூப்பிட்ருக்காங்க, அவனாவது நல்லபடியாக போயிட்டு வரட்டும், குடும்பத்தோடு அவனாவது சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அதுக்கு பாண்டியன், சரி கோமதி, நீ அதை பற்றியே யோசிக்காத, என்னைக்கா இருந்தாலும் ரெண்டு குடும்பமும் சேரதான் போகுது, காலங்கள் மாறிக்கிட்டே போகுது, கண்டிப்பாக உங்கள் அண்ணன்களோட மனசும் மாறும். இங்கே ராஜிக்கும் கதிர்க்கும் ஒரு குழந்தைன்னு பிறந்தா கண்டிப்பாக மனசு மாறி ராஜியவும் குழந்தையவும் கதிரையும் ஏற்றுக்காமலையா இருக்க போகிறாங்க. நேரம் காலம்லாம் கூடி வரும்போது நம்ம குடும்பத்துக்கும் நல்லதே நடக்கும். நீ எதை பற்றியும் யோசிக்காத, பழனி வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இங்கே ரூமில் இருக்க ராஜி, நான் டியூஷன் எடுக்க போனப்ப கதிர் அங்கே வந்தானே, என்னை ஒரு வேளை பார்த்துருப்பானோ? அந்த பசங்களோட அம்மா அந்த சித்ரா அக்கா வேற கதவை திறந்த உடனே ராஜேஸ்வரி அப்படின்னு என் பேரை வேற சொல்லிட்டாங்களே, ஒருவேளை நான் அந்த வீட்டில் போய் ஹோம் டியூஷன் எடுக்கிற விஷயம் கதிருக்கு தெரிஞ்சிருக்குமோ? கதிர் வீட்டுக்கு வந்த உடனே என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயத்திலேயே இருக்காங்க ராஜி. இதை பார்த்த கோமதி, என்ன இந்த ராஜி ஏதோ கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு போனால் வந்ததுக்கப்புறமா ரூம்குள்ளேயே இருக்காளே, அவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ராஜி இதெல்லாம், ஒன்று காலேஜுக்கு போயிடுறீங்க, இல்லை கோச்சிங் கிளாஸ் இருக்குன்னு வெளியில் போயிடுற. ஆமாம், மயில் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வீட்டு வேலை எதையும் செய்யவே கூடாதா? அந்த மீனா ஒரு பக்கம் உட்காந்து செல்ல நோண்டிகிட்டு இருக்கா, நீ என்னவோ ரூம்குள்ளே உட்காந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்க. ஏண்டி இந்த வீட்டோட மாமியாராக இருந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் என்னடானா ஏதோ வேலை இல்லாத மாதிரி அமைதியாக தனியாக உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? அந்த மயில் ஊருக்கு போன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மயில் இருக்கும்போது மயிலக்கா எங்களை கிச்சனுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க, எந்த வேலையும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு மயிலை பற்றியே பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ தான் மயில் இல்லையே, எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக அங்கே கிச்சனில் வந்து கொஞ்சம் உதவி செஞ்சாதான் என்னவா? கடையெல்லாம் சாத்திட்டு உங்கள் மாமா என் தம்பின்னு எல்லாருமே வந்துருவாங்கடி, கொஞ்சம் சீக்கிரம் வந்து எனக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் பாட்டுக்கு மாதம் மாதம்னு உட்காந்துக்கிட்டு உங்கள் வேலையை மட்டும்தான் பார்க்குறீங்க. எனக்கு வர வர யாரும் மதிப்பும் தரதில்லை, எனக்குன்னு உதவி செய்ய யாரும் வரதும் கிடையாது. இந்த வீட்டில் நான் மாமியாரா இல்லை நீங்கள் மாமியாரானே தெரியாமல் போகுது வர வர அப்படின்னு கோமதி திட்டிக்கிட்டே இருக்க. அதுக்கு ராஜியும், அத்தை என்னத்தை இப்படி பேசுகிறீங்க, இந்த வீட்டோட ரொம்ப அழகான மாமியார் நீங்கள் தான் அத்தை.
எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலத்த, இல்லைனா நான் வந்து உங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பேனா? நீங்கள் வேணா மீனாக்காவை கூப்பிட்டுக்கோங்களேன். இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ரெஸ்ட் கொடுங்கத்த. நாளையிலேருந்து நீங்கள் சொல்லாமலே வீட்டு வேலை எல்லாத்தையும் எப்படி பம்பரமாக செய்ய போகிறேன்னு பாருங்கள். அந்த மயிலக்கா என்ன செய்கிறது? அவங்க வரதுக்கு முன்னாடி நானே வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யவும் கற்றுக்கிறேன். கவலைப்படாதீங்க இன்னைக்கு மட்டும் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த மீனா, அட போங்கத்த, நீங்கள் நாங்கள் வேலை செய்கிறோம் உதவி செய்ய வரோன்னு சொன்னால் கிச்சன் பக்கமே வராதன்னு சொல்கிறீங்க. இப்போ வீட்டு வேலை செய்ய மாட்டேங்கிறேன்னு எங்களையே குறை பேசிகிட்டு இருக்கீங்களே. வர வர நீங்களும் மயிலக்கா மாதிரியே மாறிக்கிட்டு வரீங்க. மயிலக்கா இல்லை, நம்ம 3 பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சா நீங்கள் இப்படி எங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, போங்கத்த அப்படின்னு சொல்லி இங்கே கோவிக்கிற மாதிரி நடிச்சுக்கிறாங்க மீனா. அதுக்கு கோமதி சிரிச்சுக்கிட்டே, ஏ மீனா, எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டேன். ஆனால் எல்லாரும் சாப்பிட வரதுக்கு முன்னாடி டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் கொண்டு போய் வைக்கணும்ல, அதையாவது செய்யுங்க. சீக்கிரமாக இங்கே கதிர் வேற வந்துடுவான், அதனால் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து வைங்க அப்படின்னு சொல்ல மீனாவும் ராஜியும் சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்க வரதுக்குள்ளே டைனிங் டேபிள் எடுத்து வைக்கணும்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கடையிலேருந்து லேட்டாக வந்த பாண்டியன் செந்தில்னு எல்லாருமே சாப்பிட வந்துடுறாங்க. இங்கே அரசி, அப்பா நீங்கள் வர வர கடையிலேருந்து ரொம்ப லேட்டாக வரீங்கப்பா. நீங்கள் வரதுக்குள்ளே எனக்கு எவ்வளோ பசி எடுத்தது தெரியுமா? ஆனால் எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடணும்னு நீங்கள் சொன்னதால் வேறு வழியே இல்லாமல் இவ்வளோ நேரம் பசியோடு உட்காந்துருந்தேன். நீங்கள் கொஞ்சம் கடையெல்லாம் சீக்கிரமாக சாத்திட்டு வீட்டுக்கு வரக்கூடாதாப்பா? நீங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் நாங்கள் எல்லாரும் எவ்வளோ நேரம் தான் பசியோடு இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அரசிக்கிட்ட பாண்டியன், ஏமா அரசி, உனக்கு பசி எடுத்தா அம்மா கிட்ட வாங்கி சாப்பிட வேண்டியதானே, நீ எதுக்குமா இம்பிட்டு நேரம் எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? அதெல்லாம் வேண்டாம், உனக்கு பசி எடுத்துச்சுன்னா நீ பாட்டுக்கு சாப்பிட்ரு, இனி அப்பாவுக்காகலாம் நீ காத்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு கோமதி, இல்லைங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் காலையில் சீக்கிரமாகவே ஆஃபீஸ்க்கு கிளம்புறது, காலேஜுக்கு போகிறதுன்னு ஒவ்வொரு வேலைக்கும் சீக்கிரமாக கிளம்பிடுறோம். ஆனால் நைட்டு தான் எல்லாரும் ஒத்துமையாக ஒன்றா உட்காந்து பேசி சிரித்து சாப்பிட்றோம். அதனால தான் கொஞ்சம் நேரம் பொறுத்துரு, உங்கள் அப்பா வந்தோடனே சூடாக சாப்பாடெல்லாம் போட்டு தரேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்த உடனே இந்த அரசி ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு கோமதி அரசியை திட்டுறாங்க. அதுக்கு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, இல்லை கோமதி, இவ்வளோ கஷ்டப்பட்டு கால் கடுக்க நின்று கடையில் நின்று வேலை பார்க்குறதுலாம் எதுக்கு? நம்ம பசங்க எல்லாரும் திருப்தியாக வயிறார சாப்பிடணுன்றதுக்காக தானே. நான் வரதுக்கு லேட்டானாலும் பரவாயில்ல, முதல்ல பசங்க பசின்னு சொன்னால் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துரு, என்னெல்லாம் எதிர்பார்த்து யாரும் இருக்க வேண்டாம். நான் வந்ததுக்கு அப்புறமா கூட என்கிட்ட பசங்க பேசிக்கிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இனிமேல் அரசியை நீ பட்னி போட்டுறாத, பசியாக இருக்க விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இப்படி எல்லாரும் பேசி சிரிச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்கவுங்க ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. எப்பயும் போல கதிர் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு திரும்பி வரதை ராஜி பார்க்குறாங்க. கதிர் வேற வீட்டுக்கு வந்துட்டான். ஒருவேளை நான் ஹோம் டியூஷன் எடுக்கிற விஷயம் கதிருக்கு தெரிஞ்சிருக்குமோ, என்னை கேள்வி கேட்பானோ? பாவம் கதிர், எனக்காக என்னுடைய காலேஜ் ஃபீஸ் கட்டணும், என்னை நல்லபடியாக பார்த்துக்கணும், எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு காலேஜில் போய் படிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்படி பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போய் என்னால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நான் ஹோம் டியூஷன் எடுக்கிற விஷயம் கதிருக்கு தெரிஞ்சால் மனசு வேதனைப்படுறது மட்டும் இல்லாமல் என்னை ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருவானே அப்படின்னு பயத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி கதிருக்கு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. ஆனால் அது வரைக்கும் கதிர் எதுவுமே ராஜிக்கிட்ட பேசாமல் சாப்பிட்டுட்டு அங்கே ரூமுக்கு போனதுக்கப்புறமா கதிர் ராஜியை பார்த்து, என்ன ராஜி, ரொம்ப சீக்கிரமாக தூங்க போயிட்ட, அவ்வளோ தூக்கம் வருதா? உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ஒருவேளை ஹோம் டியூஷன் நான் எடுக்க போகிறத பற்றியும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட கேட்க போகிறானோ அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த சமயம் கதிர் ராஜிக்கிட்ட, இன்னைக்கு நான் ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபுட் டெலிவரி கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அந்த சமயம் அங்கே உள்ளவங்க என்னை பார்த்த உடனே கதவை மூடிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த வீட்டோட ஓனர் அம்மா வந்து என்கிட்ட இருந்து அந்த பேக்கேஜ் எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் அவங்க கதவை திறந்ததுக்கப்புறமா ராஜேஸ்வரின்னு சொன்னாங்களா, எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஒருவேளை அந்த வீட்டில் நீ தான் இருக்கியோ அப்படின்னு எட்டி எட்டி பார்த்தேன். ஆனால் அந்த அக்கா மட்டும்தான் இருந்தாங்க. உன் பேரை கேட்ட உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு கதிர் சொன்ன உடனே ராஜி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஆமாம் கதிர், என்னோட முழு பேரும் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதை நீ இப்படி கேட்டுட்ட, அதான் உன் புக்கிலெல்லாம் உன் முழு பேரை எழுதி வச்சிருக்கல, எனக்கு என்ன தெரியாதா? எல்லாரும் உன்னை ராஜி ராஜின்னு கூப்பிட்டா உன்னோட பேர் ராஜேஸ்வரின்னு கூடவா எனக்கு தெரியாமல் இருக்கும்? அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம் ராஜி, நீ இன்னைக்கு கோச்சிங் சென்டருக்கு போனியே, நல்லா படிச்சியா? அங்கே நல்லா சொல்லித்தராங்களா? நீ எதிர்பார்த்த மாதிரி கிளாஸஸ்லாம் நல்லா எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்க, இங்கே பயத்தில் ராஜி கதிர்கிட்ட, ஆமாம் கதிர், கிளாஸஸ்லாம் நல்லா நடத்துகிறாங்க, நான் தான் ஒரு நாள் கூட லீவ் போடாமல் நான் தொடர்ந்து போகிறேன்ல, எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்ல, சரி ராஜி, உனக்கு என்னெல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்களோ நீ இனிமேல் எனக்கும் சொல்லித்தரியா? நானும் கிளாஸில் போய் படிக்கலனாலும் நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கறதன் மூலமாக ஏதோ கொஞ்சம் எனக்கு புரிஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு சொல்லிக் கொடுத்தன்னா உனக்கும் நல்ல மனப்பாடம் ஆயிரும்ல. ரெண்டு பேரும் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சா நல்லா தானே இருக்கும். இப்படி கஷ்டப்பட்டு தூங்காமலாம் நான் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு இங்கே கதிர் சொன்ன உடனே ரொம்ப பயந்து போயிடுறாங்க ராஜி. நான் எங்கே கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் போகிறேன், இப்போ என் மேலே சந்தேகப்பட்டு தான் கோச்சிங் கிளாஸில் என்னெல்லாம் நடத்துகிறாங்க எனக்கும் சொல்லிக் கொடுன்னு கதிர் கேட்குறானோ அப்படின்ற பயத்தில் கதிர் எப்படியாவது சமாளிக்கணுமே அப்படின்னு நினச்ச ராஜி, நீ கவலைப்படாத கதிர், என்கிட்ட புக்ஸு எல்லாமே இருக்குது, அவங்க நடத்துகிற கிளாஸஸில் என்னெல்லாம் சொல்லித்தராங்கன்னு நானும் உனக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் இவ்வளோ நேரமாக படிச்சுட்ருக்க போய் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகட்டா? நீயும் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு வேலைக்கெலாம் போயிருக்கல, நீ நல்லா ரெஸ்ட் எடு, எதுனாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கதிரை படுக்க சொல்லிடுறாங்க ராஜி. இதுக்கு மேலே கதிர்கிட்ட பேசினோம்னா அந்த அக்கா வீட்டில் ஹோம் டியூஷன் எடுக்க போனதே நான் தான், அந்த அக்கா என்னோட பேரை சொல்லி தான் கூப்பிட்டாங்கன்னு பயத்தில் நானே உளர்னாலும் உளறிடுவேன், இதுக்கு மேலே கதிர்கிட்ட பேசக்கூடாது, பேசாமல் தூங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு நினச்ச ராஜி அங்கே ரெஸ்ட் எடுக்க போயிடுறாங்க. அடுத்த நாள் ராஜி அங்கே கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு எப்பயும் போல் ஹோம் டியூஷனுக்கு கிளம்பி போகும்போது பின்னாடி யாராவது வராங்களா, இல்லை நான் அந்த வீட்டுக்கு ஹோம் டியூஷன் எடுக்க போகிறத யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு அக்கம் பக்கம் சுற்றி பார்த்துக்கிட்டு ரொம்ப பயத்தோடையே தான் ஹோம் டியூஷன்லாம் எடுக்க போகிறாங்க. ஏன்னா கதிர்க்கு என்னவோ என் மேலே சந்தேகம் வந்துருச்சு போல், என்னை துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். நான் வீட்டில் யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாது, இங்கே நான் ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் அவங்க என்னை மட்டும் திட்ட மாட்டார், இங்கே கதிரையும் சேர்த்து திட்டி எல்லாரும் முன்னாடி எங்கள் ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தி பேசிடுவார். என்னால் கதிர் யார்கிட்டையும் திட்டு வாங்கவும் கூடாது, தலை குனிஞ்சு நிற்கவும் கூடாது.
ஏற்கனவே கதிருக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்தில் தான் நான் இப்படி யாருக்குமே தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கதிருக்கு உதவணுமே தவிர்த்து என்னால் இனிமேலும் கதிர் யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப உஷாராக யாராவது பார்க்குறாங்களா யாராவது வராங்களா, நான் இந்த வீட்டுக்கு ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அங்கே இங்கேன்னு பார்த்து அக்கம் பக்கம்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறமா தான் அந்த வீட்டுக்குள்ளேயே போகிறாங்க ராஜி. இங்கே பாக்கியம் மயிலோட அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னவோங்க, நம்ம நினச்ச மாதிரி மயிலை நல்லபடியாக வெளியூருக்கு சுற்றி பார்க்க அனுப்பி வச்சிட்டோம். என் பொண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். அந்த பாண்டியன் வீட்டோட முதல் வாரிசை மயிலை பெற்று கொடுத்துட்டான்னு வைங்க. நாம் அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்ச விஷயம் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மயிலையும் மயிலு குழந்தைக்காகவும் மன்னிச்சு விட்டுருவாங்க. அதனால் மயில் நல்லபடியாக இருக்கணும்னா சீக்கிரமாக மயிலை ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மயிலை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியம். அந்த சமயம் மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட, ஆமாம் பாக்கியம், குடும்ப செலவுக்குன்னு பணமே இல்லைன்னு சொல்லியே யாரோ உனக்கு பணம் தரதா சொல்லி வேற நேற்று கால் பண்ணாங்கல்ல, ஆமாம் போய் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டியா, அவங்களும் பணம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு பாக்கியம், அதை ஏங்க கேட்குறீங்க, பணத்தை தரேன்னு கால் பண்ணாங்க, திருப்பி நான் எப்போ வரணும்னு கால் பண்ணதுக்கு பதிலே சொல்லாமல் காலை வச்சுட்டாங்கன்னா பாருங்களேன். அது மட்டும் இல்லை, நான் இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டிருக்கேன், வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, நானே நேரில் போய் பார்த்து பேசி அங்கே கொஞ்சம் வட்டி பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்னா வீட்டு செலவுக்கு அதை வச்சு நம்ம சமாளிச்சிடலாங்க. ஏதோ நம்ம கஷ்டம் புரிஞ்சுக்கிட்டு இவங்களாவது பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சித்ராவை போய் பார்த்து முதல்ல பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் அவளும் மனசு மாறிட்டானா பணம் கிடைக்காம போயிருங்க, அப்புறம் நாம தான் பணம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியதாக போயிடும். நீங்கள் கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோங்க, நம்ம பொண்ணு சுடரு காலேஜ் முடிச்சு வர நேரம் தான், அதனால் நீங்கள் படுத்து தூங்கிடாதீங்க, சுடர் வந்ததுக்கப்புறமா எதுவும் சாப்பிட்றாளா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறமா ரெஸ்ட் எடுக்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப செலவுக்கே பணம் இல்லாத பாக்கியம் அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கி தான் தன்னுடைய குடும்பத்தையே நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ குடும்ப செலவுக்காக அங்கே ராஜி டியூஷன் எடுத்துட்டு இருக்க அதே வீட்டுக்கு பாக்கியமும் கிளம்பி போகிறாங்க. எப்பயும் போல ராஜி சரியான நேரத்துக்கு அங்கே போய் அந்த பசங்களுக்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்க இங்கே காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. உடனே ராஜி ரொம்ப பயப்படுறாங்க. என்னது இது, நேற்று மாதிரியே யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்களே, ஒருவேளை கதிரா இருக்குமோ, கதிர் தான் மறுபடியும் ஏதாவது சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருப்பானோ, நாம் இந்த தடவை போய் கதவை திறக்கவே கூடாது, இல்லைன்னா நம்ம வசமாக மாட்டிப்போம் அப்படின்னு நினச்ச ராஜி அந்த ரெண்டு பசங்க கிட்டேயும், ஆமாம் இன்னைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு உங்கள் அம்மா ஆர்டர் பண்ணியிருக்காங்களா, அதான் அவங்க வந்து கதவை தட்டுறாங்களோன்னு கேட்க, இல்லை அக்கா அப்படி யாரும் வரமாட்டாங்க, ஏதோ அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வரதா சொல்லியிருந்தாங்க, அதனால அம்மாவோட சொந்தக்காரங்க தான் வந்திருப்பாங்க போல, அம்மாவே போய் கதவை திறப்பாங்க, நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பக்கத்து ரூமில் ராஜி அந்த பசங்க ரெண்டு பேருக்குமே டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க. பசங்களோட அம்மா சித்ரா போய் கதவை திறக்க வெளியில பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அந்த பசங்களோட அம்மா சித்ரா பாக்கியத்தை பார்த்த உடனே, வாங்கக்கா வாங்க, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், என் பசங்க எல்லாரும் டியூஷன் படிச்சுட்டு இருக்காங்க, ஆமாம் ஏதோ பணம் வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாக்கியமோ, ஆமாம்மா, குடும்ப கஷ்டம் அதிகமாயிருச்சு, வீட்டு செலவுக்கே பணம் இல்லாத நிலமை, அதான் கொஞ்சம் உன்கிட்ட கேட்டு பணத்தை உதவியாக வாங்கிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். மாதம் மாதம் வட்டியை சரியாக கொடுத்துருவேன், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத. இப்போ நான் கேட்ட மாதிரி பணத்தை கொடுத்தேன்னா உனக்கு நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்ல, இருங்கக்கா நான் போய் பணத்தை கொண்டு வரேன், அதை பற்றிலாம் கவலை இல்லை, நீங்கள் வட்டியெல்லாம் கொடுத்துருவீங்கன்னு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்க போய் தானே பணத்தையே தர நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பசங்களோட அம்மா சித்ராவும் உள்ளே போய் பணம் எடுக்கிறதுக்காக போக, இந்த பசங்க பக்கத்து ரூமில் படிச்சுட்டு இருக்கிற சத்தம் இங்கே பாக்கியத்துக்கு கேட்குது. இங்கே பாக்கியம், பரவாயில்லையே, வீட்டுக்கே வந்து பசங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறாங்களா, இப்போ காலம் முன்னேறிக்கிட்டே போது போல், நம்ம மயிலும் நல்லா படிச்சிருந்தா வெளியில் போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணி நம்ம குடும்பத்துக்கும் ஏதாவது உதவியாக பணம்லாம் கொடுப்பா. ஆனால் இப்போ மயில் படிக்கவும் இல்லை, வேலைக்குன்னு போகவும் இல்லை, அவளுக்கு கிடைச்ச மாப்பிள்ளை வேற இப்படி அமைஞ்சிருக்காரு. வெளியூருக்கு கூட்டிகிட்டு போனாலும் கையில் வெறும் 5000 இருக்குது, வெறும் 4000 தான் இருக்குன்னு கணக்கு பார்க்குற மாப்பிள்ளையால் மயிலுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பாண்டியன் குடும்பம் பெரிய பணக்கார குடும்பம், அவங்க மூலமாக நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, மயிலை வச்சு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் சாதிச்சுக்கலான்னு பார்த்தா மயிலே அங்கே படாத பாடு பட்டுட்ருக்கா. வெளியூருக்கு போகவே அவள் மூக்கால் அழுது இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் போயிருக்கா. இதில் நாம் எங்கே பணத்தை வாங்குறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே பாக்கியம், ஆமாம் இந்த பசங்களுக்கெல்லாம் அப்படி யார் தான் டியூஷன் எடுக்கிறாங்க பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அந்த ரூம்குள்ளே மெதுவாக எட்டி பார்க்க அங்கே ராஜி அந்த ரெண்டு பசங்களுக்கும் டியூஷன் எடுத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே பாக்கியம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இந்த பாண்டியனோட மூணாவது மருமக வந்து யாருக்கும் தெரியாம பையன் வீட்டு டியூஷன்லாம் எடுத்துட்டு இருக்கா போலயே, இந்த விஷயம் கண்டிப்பாக வீட்டில் தெரிய வாய்ப்பே இல்லை, அப்படி தெரிஞ்சிருந்தா மயில் முன்னமே என்கிட்ட இந்த விஷயமா சொல்லியிருப்பாளே. ஏற்கனவே நம்ம சம்மந்தி பாண்டியன் வீட்டில் வச்சே இந்த ராஜி பொண்ணை டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் யாருக்கும் தெரியாமல் இங்கே இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து டியூஷன் எடுக்கிறாளா? இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பாக பாண்டியன் சம்மந்திக்கிட்ட சொல்லி தான் ஆகணும். குடும்பத்தையே ஏமாத்திட்டு கதிர்க்கு உதவி செய்யணும்னு ராஜை இப்படி படித்த திமிரில் டியூஷன் எடுத்தா நம்ம பொண்ணோட வாழ்க்கை அங்கே என்னதான் ஆகுறது? அப்புறம் ராஜி டியூஷன் எடுக்கிறா, சம்பாதிக்கிறா, மீனாவும் கவர்மெண்ட் வேலை பார்க்குறா. ஆனால் மயில் வேலைக்கு எங்கேயும் போகாமல் வெட்டியாக வீட்டு வேலையை செய்கிறான்னு யாரும் என் பொண்ணை தப்பாக பேசிடக்கூடாதுல்ல, அதுக்காக கண்டிப்பாக இவளை டியூஷன் எடுக்க விடவே கூடாது அப்படின்னு நினச்ச பாக்கியம் ராஜி அந்த பசங்களை ரெண்டு பேர்த்துக்குமே டியூஷன் எடுக்கிறத தன்னுடைய மொபைலில் வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோ ஆதாரம் ஒன்னே போதும் இந்த ராஜியை வசமாக மாட்டி கொடுக்கறதுக்கு. இப்போ பணத்தை வாங்கின கையோட முதல்ல சம்மந்தி வீட்டுக்கு போகணும், ராஜியை பற்றின உண்மையை சொல்லி இந்த படித்த ராஜி மறுபடியும் டியூஷன் எடுக்க நினைக்கவே கூடாது. கதிருக்கு உதவி செய்ய இவ யாருக்கும் தெரியாமல் வீட்டில் வந்தே டியூஷன் எடுக்கிறாளா? என் பொண்ணு மயில் பாவம் அந்த வீட்டில் என்ன பண்ணேன்னு தெரியாமல் வெளியூருக்கு போகக்கூட ஒவ்வொருத்தர்கிட்டையும் பணத்தை கையேந்தி எதிர்பார்த்து நிற்கிறா. ஆனால் இவங்கெல்லாம் சுயமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்களா? இதை அப்படி நடக்க விடவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அங்கே அந்த வீடியோ ஆதாரத்தை போட்டு பார்த்துக்கிறாங்க பாக்கியம். அந்த சமயம் அந்த பசங்களோட அம்மா சித்ராவும் உள்ளே போய் பணத்தை எடுத்துகிட்டு வர பாக்கியத்தை பார்த்து, என்னக்கா அப்படியே அந்த ரூமை உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க? என் பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே அந்த ராஜி பொண்ணுன்னா ஒரு வாரமாக டியூஷன் எடுத்துட்டு இருக்கா. முன்ன மாதிரி இல்லாமல் ராஜி பொண்ணு நல்லா டியூஷன் எடுக்கிறதுனால என் பசங்களும் இப்போ நல்லாவே படிக்கிறாங்க. இந்த பொண்ணு இப்படியே நிரந்தரமாக டியூஷன் எடுத்தா என் பசங்களும் நல்லா படித்து அதிகமான மார்க் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு ராஜியை பற்றி ரொம்ப பெருமையாக பேச இங்கே பாக்கியத்துக்கு ரொம்ப கடுப்பாகுது, கோவம் கோவமாக வருது. அதிகமாக படிச்சிருக்கிறதுனால வெளியில் எல்லாரும் இந்த ராஜியை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவளை பற்றின உண்மை மட்டும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுது அப்புறம் இவ லட்சணம் என்னன்னு அவங்களே புட்டு புட்டு வைப்பாங்க. உடனே இந்த ஆதாரத்தை கொண்டு போய் பாண்டியன் சம்மந்திக்கிட்ட காட்டியே ஆகணும் அப்படின்னு சித்ரா கிட்ட பணத்தை வாங்கின கையோட ரொம்ப சந்தோஷமாக பணம் கிடச்சி போச்சு, அதே மாதிரி ஆதாரமும் கிடச்சி போச்சே, இந்த ராஜி என்ன பண்ணிட்டு இருக்கான்ற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு வேகமாக இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியம். இங்கே பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போக இங்கே பாக்கியம் வரதை பார்த்த கோமதி, வாங்க சம்மந்தி, என்ன உங்கள் பொண்ணு மயில் ஊர்லேருந்து வந்திருப்பான்னு நினச்சி வந்தீங்களா? அவங்க வெளியூருக்கு போயிட்டு வர இன்னும் 2 நாள் ஆகும். பரவாயில்ல சம்மந்தி, நீங்கள் உள்ளே வாங்க, காஃபி டீ ஏதாவது குடிக்கிறீங்களா இல்லை சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கோமதி எப்பயும் போல பாக்கியத்தை நல்லா உபசரிக்கிறாங்க. ஆனால் பாக்கியம் கோமதி கிட்ட, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தி, நான் வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன். ஆனால் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகணும். உங்கள் மருமக 2 பேரையும் நீங்கள் எவ்வளோ நம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு தெரியாமையே இப்படி ஒரு வேலையை செய்வாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை சம்மந்தி. உங்கள் வீட்டில் இருக்க அந்த ராஜி பிள்ளைய பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த ராஜி பிள்ளை வீட்டுக்கு தெரியாமல் என்னெல்லாம் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா சம்மந்தி அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் ரூம்ல இருந்து பாண்டியன் வர, அடடா வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க, உங்கள் பொண்ணு நல்லா ஜாலியாக அங்கே வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருக்காங்க, உங்களுக்கும் அதில் சந்தோஷம் தானே? மயில் வர இன்னும் 2 நாள் ஆகும். ஆமாம் சம்மந்தி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கு சம்மந்தி, அதான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு தெரிய வந்தது, அதை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு நானும் வேக வேகமாக உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன். நல்லதாக போச்சு, நீங்கள் 2 பேருமே இங்கே இருக்கீங்க. ஆமாம் சம்மந்தி, உங்கள் மருமக ராஜி இப்போ எங்கே போயிருக்காங்க அப்படின்னு கேட்க, அதுவா சம்மந்தி, அவள் இப்போ காலேஜ் படிச்சுட்டு நல்ல பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா. அதனால அவளை நாங்கள் கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்பி வச்சுருக்கோம். கோச்சிங் கிளாஸ்க்கு தினக்கும் போயிட்டுருக்கா. அவள் கோச்சிங் கிளாஸ் போகிறதால தான் இங்கே மயிலு கூட சேர்ந்து வெளியூருக்கு கூட போக முடியாமல் போயிடுச்சு. படிப்பு தான் முக்கியம்னு என் மருமக இப்போ படிக்கலாம் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் தான் சம்மந்தி உங்கள் மருமக மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு அவள் உண்மையாகவே கோச்சிங் கிளாஸில் போய் நல்லா படிக்கிறான்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த ராஜி ஒன்றும் கோச்சிங் கிளாஸ்க்கும் போகல, கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிறதுக்கும் போகல. அவள் எங்கே போயிருக்கான்ற உண்மையை நான் சொல்லட்டா? உங்கள் பேச்செல்லாம் மீறி உங்கள் யாருக்குமே தெரியாமல் ஒரு வீட்டில் போய் ஹோம் டியூஷன் எடுக்க தான் சம்மந்தி போயிருக்கா. இந்த உண்மை தெரியாமல் இந்த ராஜி மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்களே, இந்த ராஜி பிள்ளை இப்படி பண்ணுன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், போதும் சம்மந்தி, ராஜியை பற்றி நீங்கள் தப்பு தப்பாக சொல்லாதீங்க. ராஜிக்கிட்ட நான் ஏற்கனவே வீட்டில் வச்சே டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் ராஜி அப்படிலாம் செய்ய வாய்ப்பே இல்லை. ராஜி இப்போ கோச்சிங் கிளாஸில் போய் படிக்க தான் போயிருக்கா, எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 2-3 வாரமாக கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோமதியும், ஆமா சம்மந்தி, என் மருமக எல்லாருமே சொக்க தங்கம், என் வீட்டுக்காரரோட பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, 2 பேரும் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர்த்து இப்படி பார்ட் டைம் வேலைக்கு போகிற கதிருக்கு உதவி செய்யணும்னு ராஜி நினச்சதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் எங்கள் வீட்டுக்காரரோட பேச்சை மீறி அவள் டியூஷன்லாம் எடுக்க போகல, இப்போ கோச்சிங் கிளாஸ் தான் போகிறா. நீங்கள் ஏதோ உங்களுக்கு தெரியாமல் தேவையில்லாமல் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியனும் கோமதியும் பேச, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாக்கியத்துக்கு கோவம் வருது. நம்மக்கிட்ட தான் ஆதாரம் இருக்கே, பேசாமல் அந்த ஆதாரத்தை காமிச்சாதான் நாம் சொல்கிறது உண்மைன்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரிய வரும் அப்படின்னு நினச்ச பாக்கியம், எனக்கு நல்லாவே தெரியும் சம்மந்தி, என்ன நீங்கள் நம்பவே மாட்டீங்கன்னு. ஏன்னா மீனா மேலேயும் ராஜி மேலேயும் உங்களுக்கு இருக்கிற பாசம் எனக்கு தெரியாதா? அவங்க மேலே நீங்கள் வச்சிருக்க நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் தெரியுமே. இந்த ஆதாரத்தை பாருங்க, நான் இப்போ அங்கேருந்து தான் வரேன். என் சொந்தக்கார பொண்ணை பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் ராஜி அவளோட பசங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருந்ததை என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சு தான் வீடியோ ஆதாரத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கே சித்ராவோட வீட்டில் ராஜி டியூஷன் எடுக்கும்போது பாக்கியம் யாருக்குமே தெரியாமல் வீடியோ எடுத்த விஷயத்த இங்கே சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த ஆதாரத்தையும் பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் காட்டுறாங்க. அந்த வீடியோவை பார்த்த உடனே பாண்டியன் மட்டும் இல்லாமல் கோமதியும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க ரெண்டு பேரோட முகத்தை பார்த்து பாக்கியத்துக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அதான் உண்மையை சொல்லிட்டோம்ல, இனியாவது அந்த ராஜியோட லட்சணம் என்னன்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் புரிய வரும். நல்லா ராஜி படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்கல்ல, இனி இவ டியூஷன் எடுக்கவே போகக்கூடாது, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலை செஞ்சால் போதும்னு பாண்டியன் சம்மந்தி முடிவெடுக்க போறாரு அப்படின்ற சந்தோஷத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க பாக்கியம். இங்கே பாக்கியம் பாண்டியன் கிட்ட, என்ன சம்மந்தி ஏதோ நான் பொய் சொல்கிற மாதிரி என் மேலே சந்தேகப்பட்டீங்கல்ல, இப்போ பார்த்தீங்களா உங்கள் மருமக ராஜியோட லட்சணம் என்னன்னு, உங்கள் பேச்சை மீறி அங்கே வீட்டில் போய் டியூஷன் எடுத்துட்டு இருக்கா, இதெல்லாம் இந்த ராஜிக்கு தேவையா? உங்கள் பேச்சை மீறின இந்த ராஜியை நீங்கள் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ராஜியும் மீனாவும் என் பொண்ணு மயிலுக்கு ஈடாக முடியுமா? மயிலுக்கு நீங்கள் பார்த்த மாப்பிள்ளையே நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். மயில் நாங்கள் சொன்ன எல்லாத்தையுமே செய்வா. ஆனால் அந்த மீனாவும் ராஜியும் அப்படி இல்லையே, அவங்க அம்மா அப்பா பேச்சையே கேட்காம தானே கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கு மட்டும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கவா போகிறாங்க சம்மந்தி அப்படின்னு ராஜியை பற்றியும் மீனாவை பற்றியும் இங்கே பாக்கியம் ரொம்ப தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்குற பாண்டியனுக்கு தாங்கவே முடியல, ரொம்ப கோபமாக வருது. என்னதான் பாக்கியம் நம்மளுடைய சம்மந்தியாக இருந்தாலும் மயிலோட அம்மாவாக இருந்தாலும் கொஞ்சம் ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ராஜி தப்பு பண்ணால் அவளை திருத்தவோ திட்டவோ அந்த கடமை எனக்கு இருக்குது, அதை நான் பார்த்துப்பேன். ஆனால் வீட்டுக்கு வந்த இவங்க ஆதாரத்தை காமிச்சு ராஜியை இப்படி தப்பு தப்பாக பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு நான் ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு நினச்ச பாண்டியன், போதும் சம்மந்தி, நீங்கள் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டீங்கல்ல, ஆதாரத்தோடு சொல்லிட்டீங்க, அதுவே போதும். இதை பார்த்து எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. படித்த ராஜி சும்மா இருக்கக்கூடாதுன்னு என் பேச்சை மீறினாலும் பரவாயில்லன்னு வெளியில் போய் டியூஷன் எடுக்கிறா. அது எல்லாத்துக்குமே காரணம் என் பையனுக்கு உதவி செய்யணுன்ற ஒரே நோக்கத்தில் நான் தவிர்த்து அவள் படித்த திமிரெல்லாம் காமிக்கல. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்கள ஏமாற்றிட்டு போய் டியூஷன் எடுக்க வேண்டிய அவசியமும் அவளுக்கு இல்லை. என்னால் முடிஞ்சால் நானே 4 பசங்களுக்கு டியூஷன் எடுன்னு ராஜிக்கு சொல்லவும் செய்வேன். நீங்கள் இந்த விஷயத்த பெருசாக எடுக்காதீங்க. என் மருமக ராஜியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு மயில எப்படியோ மற்ற மருமகளையும் என்னோட பொண்ணுங்க மாதிரி தான் நான் கவனிக்கிறேன். அதனால ராஜியை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க. இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் வீட்டு பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் கஷ்டப்பட்டு ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து ராஜியை பற்றி இப்படி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பேசுன வரைக்குமே போதும். இந்த ஆதாரத்தோட இவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே எனக்கு தெரிஞ்சிருக்கணும் ஏதோ ஒரு காரணத்தோட தான் வரீங்கன்னு.
ஆனாலும் இப்படி ராஜியை பற்றி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மயில் சந்தோஷமாக அங்கே ஹனிமூனெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே மயிலை பார்க்க மட்டும் நீங்கள் வாங்க. மற்றபடி அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடணும்னோ இல்லை எங்கள் வீட்டு பிரச்சனையில் தலையிட்டு தேவையில்லாமல் ஏதாவது பேசணும்னோ இந்த பக்கமே வராதிங்க அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக இங்கே பாக்கியத்தை பார்த்து சொன்ன உடனே பாக்கியத்துக்கு நடுங்கி போயிடுறாங்க. என்னது இது, ஆதாரத்தை காமிச்சு ராஜியை போட்டு கொடுக்கலான்னு வந்தால் பாண்டியன் என்னவோ என்னெல்லாம் திட்டிகிட்டு இருக்காரு. அப்போ ராஜி மேலேயும் மீனா மேலேயும் பாண்டியனுக்கு இவ்வளோ பாசம் இருக்கா? இந்த ராஜியவும் மீனாவையும் வேலைக்கே போக விடாமல் பண்ணணும் அப்படின்னு நாம நினச்சி ஆதாரத்தோட இந்த வீட்டுக்கு வந்தா நம்மளை என்னவோ திட்டி வீட்டை விட்டே வெளியில போக சொல்கிற மாதிரி பாண்டியன் இப்படி நம்மளை பார்த்து முறைக்கிறாரே. இனியும் இங்கே நின்னா நாம தான் அவமானப்பட்டு நிற்கணும், பேசாமல் கிளம்பிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி அமைதியாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க பாக்கியம். இந்த ராஜி ஹோம் டியூஷன் எடுக்கிற விஷயத்த பாண்டியன் கிட்ட சொல்லி அவமானப்படுத்தலாமேன்னு அங்கே வீட்டுக்கு போனால் இந்த பாண்டியன் என்ன அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டாரே அப்படின்னு ரொம்ப கடுப்பாகிறாங்க பாக்கியம்.